ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்க இந்த 6 விஷயங்களில் எப்பவும் அப்பாவித்தனமாக இருக்காதிங்க. இந்த 6 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்பர் 1 விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, இப்போ டைலரிங் ஒர்க்கில் நல்லா ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ தான் நான் புதுசாக பழகிறேங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ தையல் தொழிலில் நான் நிறைய சக்ஸஸ் ஆகணும், சாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கஸ்டமர் உங்ககிட்ட துணி கொடுக்க வராங்க அப்படின்னா, ஒரு கஸ்டமர் 4 ப்ளவுஸ் உங்ககிட்ட கொடுக்குறாங்க. 4 ப்ளவுஸ் கொடுத்துட்டு அது கூடவே இப்போ வந்து தனியாக ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, புடவையும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா புடவைக்கு மேட்சாக தான் ப்ளவுஸ் வாங்குவாங்க. அப்போ புடவையும் எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம ஒரு 4 ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு, இப்போ நீங்கள் புதுசாக பழகுறீங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போ நம்மளோட சிந்தனை எப்படி நினைக்க தோணும் அப்படின்னா, சரி இந்த 4 புடவைக்கும் நீங்கள் வந்து அமௌண்ட்டு தர வேணாங்க, ப்ளவுஸ்க்கு மட்டும் கொடுங்க, இதுக்கு வந்து அமௌண்ட்டு தர வேணாம் அப்படின்னு சொல்லுவீங்க. கஸ்டமரை நம்ம அதிகம் பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல இருந்தே தாங்க ஸ்டார்டிங் வந்து நம்ம அப்பாவித்தனமாக மாறுறோம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கஸ்டமர் சொல்கிறத ஒரு சில விஷயத்தில் தான் நம்ம கேட்கணும். எல்லா விஷயத்துக்குமே வந்து கஸ்டமர் சொல்கிறத நம்ம தலையாட்டக்கூடாது. எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஓகேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா தையல் தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸுங்கிறது இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு 4 புடவை ஃப்ரீயாக ஓரடிச்சு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு கஸ்டமருக்கும் அதே வேலையை தான் நீங்கள் செய்வீங்க. அவங்கக்கிட்டையும் வந்து ப்ளவுஸ்க்கு மட்டும் தையல் கூலி வாங்குவீங்க, அந்த புடவைக்கு வாங்க மாட்டீங்க. அதே எக்ஸ்ட்ரா கூட ஏதோ உள்பாவோட ஓரடிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நைட்டி ஆல்ட்ரேஷன் ஒர்க் ஏதாவது அவங்க கொடுத்தாங்கனாலும் அதுக்கு நம்ம அமௌண்ட்டு வாங்க மாட்டோம். அப்போ ஆரம்பத்திலே நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்ம கஸ்டமர் சொல்கிறத நம்ம அப்போ அந்த கஸ்டமருக்கு என்ன தோணும் அப்படின்னா மனசுக்குள்ளே, அப்போ அடுத்த டைம் அவங்க துணி கொடுக்குறப்ப அந்த ப்ளவுஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, புடவைக்கு தரமாட்டாங்க. அப்போ இந்த தப்பு எங்கேருந்து நடக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்து தான். அப்போ நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இதே போல் நீங்கள் ப்ளவுஸுக்கு காசு அமௌண்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா, புடவைக்கும் இப்போ ஒரு 4 சேலை அடித்தாலும் இப்போ 5 சேலைக்கு 100 ரூபாய் ஆயிடுச்சு, இதே 4 சேலைக்கு 50 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டக்குமே வந்து 4 புடவை 5 புடவை இதே போல் நீங்கள் ஃப்ரீயாக தைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு வந்து சாஃப்ட் பூனம் சாரீலாம் எடுத்திங்கன்னா புடவை ஓரடிக்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் அவ்வளோ கரெக்டாக நேராக வரும், இப்போலாம் திருகி திருகி திருகிட்டு போகுது. நமக்கு அடிக்கிறதுக்கே அவ்வளோ கிராஸாக இருக்குது ஒவ்வொரு புடவையும். அப்போ ஒரு 4 புடவைக்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது டைம்ங்கிறது ஆகும். அப்போ ஒவ்வொரு கஸ்டமருக்குமே இதே போல் நீங்கள் ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கும் பொழுது எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகும் முதல்ல அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக வெகுளியாகவும் அப்பாவித்தனமாகவும் இருக்கவே கூடாது. அப்போ நீங்கள் நல்லா ஒவ்வொருத்தருமே சிந்திச்சு பாருங்கள். நம்ம கஸ்டமரேவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கஸ்டமர்கிட்ட 4 புடவையா 5 புடவை ஓரடிச்சிருக்கங்க, ப்ளவுஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் வருதுங்க, எல்லாம் டோட்டலாக இவ்வளோ கணக்கு வருது, ஒரு 450 ரூபாயா ஒரு 20 ரூபா கம்மி பண்ணிக்கிங்க அப்படி சொல்லி தான் நீங்கள் ரேட்டை குறைக்கணும். நீங்கள் புடவை டோட்டலாக இப்போ 5 சேலை ஓரடிச்சிங்கன்னா 100 ரூபா போயிடுச்சு, அதில் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்போ உங்களுடைய டைம் வேஸ்ட், உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட்டு. அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கஸ்டமர்கிட்ட எல்லாத்துக்குமே டோட்டலாக அமௌண்ட் வாங்க பழகுங்க. இதே ஒரு சிலர்லாம் பேரம் பேசுவாங்க, என்னங்க சேலை கூடமாக ஃப்ரீயாக அடித்து கொடுக்கக்கூடாது, உங்ககிட்டயே தானே புதுசு தைக்கிறோம், அப்போ புடவை கூடமாக நீங்கள் ஃப்ரீயாக அடித்து தரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் தான் புரிய வைக்கணும். மெட்டீரியல் ரேட் ஏறிடுச்சிங்க, இதேமாதிரி கரண்ட் பில் இருக்குது. இப்போ வந்து நார்மலாக வீட்டில் தைக்கிறவங்களும் இப்போ கரண்ட் மிஷினில் தான் தைக்கிறோம். யாருமே வந்து இப்போ பெடலில் வந்து அதிக பேர் நம்ம தைக்கிறது கிடையாது. அதனால் எல்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் கரெக்டாக அமௌண்ட்டை கேட்டு வாங்குங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மெயினாக வந்து நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் இதாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம தையல் தொழிலையே வந்து அப்பாவித்தனமாக இந்த விஷயத்தில் தான் நம்ம மடங்கி போயிடுறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ யாராவது கஸ்டமர் வந்து துணி கொடுக்குறாங்க அப்படின்னா பாக்கி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நான் அப்புறமா பணம் தரேங்க, இப்போ ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சாலும் 4 ப்ளவுஸ் தைச்சாலும் அமௌண்ட் அப்புறம் வாங்கிக்கலாங்கன்னு துணியை ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அந்த இடத்துல அப்படின்னா, அந்த ரொம்ப பழக்கமானவங்களாக இருக்காங்களே அவங்கள முகத்தில் அடித்தாப்புல எப்படி பேசுறது, அதனால் வாய் திறந்து கேட்கறதுக்கே ஒரு பயம், ஒரு பதட்டம். கஸ்டமர்கிட்ட எப்படி அவங்கக்கிட்ட நம்ம கேட்கறது, ரொம்ப இப்போ பழகிட்டோமே, இது போல் நம்ம அமௌண்ட்டு காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போன்னு நம்ம எப்படி தான் சொல்கிறது அவங்கக்கிட்ட அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. டைலரிங் பழகுன புதுசில் பார்த்தீங்கன்னா நானும் ஆரம்ப கட்டத்தில் ஒரு 2 வருஷம் இந்த பிரச்சனையில் படாத கஷ்டப்பட்டேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் பழக்கப்பட்டவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வாய் திறந்து கேட்குறதுக்கே தயக்கமாக இருக்கும். ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அமௌண்ட் அப்புறம் தரம்பாங்க, கொடுத்துட்டு வாங்கிட்டு போன்னு சொல்லவே தயங்குவேன். நானும் அப்படி தான் பயப்படுவேன். சரி அடுத்த டைம் அவங்க நம்மக்கிட்ட வருவாங்களோ வரமாட்டாங்களோ, நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு போன்னு சொன்னால் அடுத்த டைம் நம்மக்கிட்ட தைச்சாலும் தைப்பாங்க, தைக்காட்டினாலும் இல்லை. அதனால் அந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஒரு பயம்தான், அந்த அவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை கொடுத்துருவேன். கொடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அமௌண்ட் அவ்வளோ சீக்கிரம் வாங்கவே முடியாது. நம்ம மல்லு கட்டி போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, எப்போயாவது இடையில நம்ம பார்த்து கேட்டாலும், என்ன நீ ப்ளவுஸ் தைச்சிருக்க, அந்த இடத்துல லூஸாக இருக்குது, இந்த இடத்துல லூஸாக இருக்குது, இப்போ தானே நீ புதுசாக பழகின, ஏன் 1 2 ஃப்ரீயாக தைச்சி கொடுத்தா தான் என்னவா, நீ தைச்சதே சரியில்லை, துணி தான் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த புதுசாக டைலரிங் பழகிறவங்களாம் அவ்வளோ ஒரு சீப்பாக நினச்சிட்டு பேசுகிறாங்க. ஏன்னே தெரியல. அவங்களாம் ஸ்டிச் பண்ணி ஏதாவது ஒரு மிஸ்டேக், சின்ன மிஸ்டேக்காக தைச்சி கொடுத்துட்டா கூட இந்த இடத்துல சரியில்லை, அந்த இடத்துல சரியில்லை, தைச்சதே சரியில்லை, என்ன அமௌண்ட் மட்டும் காசு மட்டும் கேட்குறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போலலாம் நானும் ஆரம்பத்தில் நிறைய அதில் கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படியே நம்ம எவத்தையாவது பார்த்து கேட்டால் கூட இந்த காசுக்கோசரம் இந்த இடத்துக்கிட்ட நின்று என்கிட்ட கேட்குறியா? இப்போ ஒருத்தங்க வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவங்க நமக்கு அமௌண்ட்டே தரல அப்படின்னாலும் ஏதாவது ஒரு ரோட்டில் எங்கேயாவது பார்த்து கேட்டாலும் ஒரு 4 பேர்த்து முன்னாடி கேட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். எப்படி அவங்க முன்னாடி எங்ககிட்ட அமௌண்ட்டு கொடுன்னு நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறது. அப்போ இதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ இந்த தப்பு எங்கேருந்து நடக்குதுன்னா அதுவும் நம்ம கிட்ட இருந்து தான் நடக்குது. ஆரம்பமே நம்ம அமௌண்ட்டுக்கு இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா துணி நம்மக்கிட்டே கிடக்கட்டும்னு போட்டணும். அவங்க பழக்கமானவங்களே, அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்களாச்சே, அவங்கக்கிட்ட நம்ம பாக்கி வந்து விடலாமா விடக்கூடாதுன்னு யோசிக்காதே நம்ம கொடுத்துட்றது. எதாக இருந்தாலும் நீங்கள் இதேமாதிரி மெட்டீரியல் நூல் ரேட்டு வேறு அதிகமாகிடுச்சிங்க, இதே போல் எனக்கு ரொம்ப செலவுக்கு அர்ஜென்ட்டாக அமௌண்ட்டு வேணும், யாருக்கும் பாக்கி தரதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம எதாக இருந்தாலும் கேட்கணும். வாய் விட்டு கேட்டால் மட்டும்தான் அந்த தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆக முடியும். இப்படியே நான் அப்படி தான் ஒரு 2 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தைக்கிறதெல்லாம் பாக்கி பாக்கி பாக்கினே போய் மிஷினில் தைக்கிற ஆர்வமே போயிடுச்சு. ஏன்னா எது தைச்சாலும் எல்லாமே பாக்கியாகவே போகுது. இந்த தொழிலில் நம்ம கஷ்டப்பட்டு இப்போ நம்ம எப்படி இந்த சீசன் நேரத்தில் 1 மணி நேரம் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்காதா, 1 மணி நேரம் தூங்கி ஏந்திரிச்சா பரவாயில்லையே அப்படிலாம் நான் நிறையா டைம் நினச்சிருக்கேன். அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கை கால் ஒரு வலி ஒரு பக்கம், பேக் பெயின் ஒரு பக்கம். அந்த வலியோடு தான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் தைக்கிறோம். அப்படி தைச்சு அது பாக்கி போயிடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். அவங்க ஒரு சில கஸ்டமர் கரெக்டாக மறுபடியும் கொண்டு வந்து வீடு தேடி கொடுத்தாலும் நம்ம தச்ச உடனே பணம் வாங்குறது எப்படி, இதே பாக்கி போய் பணம் வாங்குறது எப்படி? நம்ம உழைச்சி நம்ம தச்சு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது கையில் அமௌண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம கை கால் வலி இருந்தாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒரு எனர்ஜிங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரி, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு கையில் அமௌண்ட்டை பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தது நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும் ஹெல்த் வந்து. இதே வந்து பாக்கி பாக்கி அப்படின்னு போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது குறையும். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பழக்கமானவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நல்லா நாசுக்காக சிரிச்சுக்கிட்டே பேசுங்க. இதே போல் அப்படியே சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் ஸ்மைல் பண்ணி, இதே போல் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் செலவுக்கு வேணுங்க, எனக்கு இப்போ அமௌண்ட்டு கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது, அதனால நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே பழக்கத்துக்கு கொண்டுட்டு வாங்க. ஒவ்வொரு கஸ்டமர் எத்தனை 10 கஸ்டமர் வந்தாலும் 20 கஸ்டமர் வந்தாலும் எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பாக்கி விடாத நீங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கஸ்டமரை கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அமௌண்ட்டுங்கிறத அவங்க கரெக்டாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துக்கு போனால் நம்ம பணம் கொடுக்காம வாங்க முடியாது அப்படின்னு அந்த கஸ்டமர் மனசில் நினைக்க தோணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்கள் கையில் அமௌண்ட்டை கொடுத்துட்டு துணி வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி நீங்கள் மீண்டும் துணி கொடுத்துட்டு அந்த கஸ்டமர்கிட்ட ஒரு சிலர் ஏமாத்துறவங்களாம் இருக்காங்க. கண்டிப்பாக நானே எவ்வளவோ அமௌண்ட் ஏமாந்துருக்கேன். அப்படி ஏமாந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கஸ்டமர் விழிப்புணர்வாக இருக்காங்க, நம்ம அப்பாவியாக மாறிடுறோம். வெகுளித்தனமாக இருக்கிறதுனால கடைசியில் நமக்கு தான் லாஸ்ங்கிறது வருது. அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு இந்த மூணாவது விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ மூணாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, நல்லா டைலரிங் ஒர்க் வந்து நீங்கள் பழகி முடிச்சுட்டு ஒரு கடை வைக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டைலரிங் மிஷின் வாங்கி நம்ம மேற்கொண்டு இந்த தொழிலை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்குறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரி தான். இப்போ உங்கள் மனசில் என்ன எண்ணம் தோணுது, இந்த தொழிலில் நான் சக்ஸஸ் பண்ணணும், சாதிக்கணும், தையல் தொழில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஒரு டைலரிங் மிஷினை வாங்கி எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக உங்கள் மனசு என்ன சொல்லுது அதை தான் நீங்கள் போய் கேட்கணும். அதை விட்டுட்டு பிறரிடம் நீங்கள் வந்து ஆலோசனை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, தையல் தொழிலாம் ஒரு தொழிலா, இதெல்லாம் எப்போயாவது ஒரு டைம் தான் துணி வரும், வேலையே வராது, இந்த ஒர்க்கை போய் கற்றுக்கிட்டு இதில் என்ன நீ சம்பாதிச்சு சாதிக்க போகிறேன்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை அவங்க தடுத்துருவாங்க. இப்போ என் மனசில் டைலரிங் ஒர்க்கில் நிறைய வந்து நான் கற்றுருக்கேன், நிறைய ப்ளவுஸ் கற்றுருக்கேன், சுடி தைக்க தெரியும், ஒரு கடை வச்சு டெவலப் பண்ணாலும் என் மனசில் நிறைய ஆசை இருக்குது, நல்லா வந்து ஒரு எனர்ஜி என் மனசில் இருக்குது. நான் அடுத்தவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற ஒரு எனர்ஜியை குறைக்க தொடங்கிடுவாங்க கண்டிப்பாக. அப்போ அவங்க அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ சீசன் நேரத்தில் மட்டும்தான் நமக்கு துணி வருமா, மித்த டைமில் துணி வராதா, அப்புறம் மீதி மாதம்லாம் நம்ம கை செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நான் சொல்கிறேன், எப்பயும் நீங்கள் பிறரிடம் வந்து ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் விழிப்புணர்வாக இருங்க, நீங்கள் அப்பாவித்தனமாக இருக்கவே இருக்காதீங்க. இதே உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டு கூட அவங்களே கூட ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டைலரிங் ஒர்க்குன்னு எடுத்துக்கும் பொழுது இப்போ ஒரு 4-5 பேர் டைலரிங் கிளாஸ் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் ஒரு யோசனை சொல்லுவீங்க, ஒரு ஐடியா சொல்லுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய தோழியாக இருக்கலாம், இதே போல் இந்த இடத்துல கடை வச்சு இப்படி இப்படிலாம் டெவலப் பண்ணலாம், இது ஒரு நைட்டி வாங்கலாம், ப்ளவுஸ் வாங்கலாம், அப்போ இதோடய சேர்த்து நம்ம டைலரிங் ஒர்க்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட ஆலோசனை நம்ம சொல்லுவோம். நம்ம ஆலோசனை சொல்கிறத வச்சு அதையே அவங்க கடை வச்சு டெவலப் பண்ணிடுவாங்க. நம்ம அப்பாவித்தனமாக யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எதுவுமே வந்து சொல்கிறத விட நம்ம செயலில் செஞ்சு காட்டணும். அப்போ தான் டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும், சாதிக்க முடியும். அடுத்து நாலாவது விஷயம், இந்த விஷயத்துலையும் நம்ம எப்பயும் அப்பாவித்தனமாக இருக்கவே கூடாதுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் வந்து என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இப்போ மெயினாக வந்து நமக்கு வர வாய்ப்பை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கறது. இப்போ நமக்கு வர வாய்ப்பை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்.
தையல் தொழில்னு எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து தொழிலை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு தாராளமாக கற்றுக் கொடுக்கலாம். இப்போ உங்கள் ஊரில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபேமஸ் டைலராக இருக்கீங்க. இப்போ என்கிட்ட ஏதாவது ஒரு டவுட்டுன்னு யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னாலும் டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருவேன். இந்த இடத்துல இந்த மிஸ்டேக், இதை சரி பண்ணி கட்டிங் பண்ணுங்கள், இது சரியாக வரும் அப்படின்னு நம்ம தொழிலை வந்து எல்லாமே கச்சிதமாக சொல்லி கொடுக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே இல்லை. இப்போ நமக்கு வர வாய்ப்பை வந்து பிறருக்கு விட்டு தரது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இதே போல் உங்களுக்கு அதிக வேலை இருந்துச்சு, உங்களால் முடியல அப்படின்னா என்கிட்ட வந்து அந்த ப்ளவுஸ் அனுப்பிவிடுங்க, கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், இல்லைன்னா என்கிட்டையாவது கொடுங்க, அதை நான் ஸ்டிச் பண்ணி கஸ்டமர்கிட்ட அமௌண்ட் வாங்கிக்கிறேன், அதனால் இருந்தால் கஸ்டமர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு நானும் ஒரு தீபாவளி டைம் தான், அந்த தீபாவளி டைமில் என்னால் செய்ய முடியாத அளவுக்கு வேலை அதிகமாக வந்ததுனால இந்த இடத்துக்கு போங்க, யாராவது வேறு யாராவது குயிக்காக தைச்சி தருவாங்களான்னு கஸ்டமர் கேட்டாங்க. நான் இந்த இடத்துல போய் ஸ்டிச் பண்ணுங்க, உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணாலும் தைச்சி கொடுத்துருவாங்க, தீபாவளிக்கே கூட நீங்கள் பண்டிகைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதே போல் இந்த இடம்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன். அப்போ அந்த கஸ்டமர்கிட்ட நான் அனுப்பிவிட்ட ஒரு 5-6 கஸ்டமர்கிட்டையும் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் தீபாவளிக்கு மட்டும் வராதிங்க, மித்த எல்லா நாளையிலுமே என்கிட்டயே தைங்க, அவங்கக்கிட்ட போகாதீங்க, அந்த அக்கா கிட்ட போகாதீங்க, அவங்க லேட்டாக்குவாங்க, நான் உங்களுக்கு குயிக்காக தைச்சி தரேன், எனது ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக நீங்கள் என்கிட்டயே இனிமேல் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அந்த கஸ்டமர் ஒரு 2-3 பேர் என்கிட்ட அதே வார்த்தையை வந்து திருப்பி சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சோம், சரி ஒரு வெகுளித்தனமாக தான் சொன்னோம், சரி அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வரலங்கிறாங்களே. அப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இப்போ உங்களுக்கு வாய்ப்பு வருதுன்னு வச்சுக்கிங்க, அவங்க பிறர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வெகுளித்தனமாக சொல்கிறோன்னு வச்சுக்கிங்க, அப்போ அந்த இடத்த அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்க பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் ஆர்டர்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிறதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த இடத்துல போய் தைங்க, அந்த இடத்துல போய் தைங்க அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா தையல் தொழிலுங்கிறது இப்போ கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிக வருமானம் வருதா அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வெகுளித்தனமாக சொல்கிறோம் அப்படின்னாலும் அப்போ நம்ம கஸ்டமரை அவங்க பிக்கப் பண்ண தான் நினைப்பாங்க. இப்போ தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்போ வேலை வந்து கண்டினியூவாக எல்லாத்துக்கும் வரும்னு சொல்ல முடியாது. நமக்கு வாய்ப்பு வருதா, நமக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சா 100 ரூபாய் கிடைக்குதா அப்படின்னு அவங்கவுங்க எப்படி எப்படி கஸ்டமரை பிக்கப் பண்ணலாம் அப்படின்னு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கஸ்டமரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீக்கிரம் யார் கொடுக்குறா, அவங்க ஃபினிஷிங் கூட இப்போ ஒரு சிலர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்களா, ஒரு 2 நாளில் கொடுத்துட்றாங்களா, யார் உடனடியாக கொடுக்குறாங்களோ அவங்கள தான் இப்போ கஸ்டமர் விரும்புகிறாங்க. இப்போ சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய டைலரிங் கடையில் லேட் ஆக்குறாங்க, நல்லா ஃபேமஸாக தைக்கிறவங்க லேட் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக தைக்கிறவங்க கிட்ட தான் போகிறாங்க. அப்போ நமக்கு வர வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ மெயினாக வந்து அவங்க கஸ்டமரை பிக்கப் பண்ணணும் அப்படின்னா அவங்க திறமையை கொண்டு தான் வந்து கஸ்டமரை பிக்கப் பண்ணணும். இப்போ நான் ஒருத்தர் மூலிமா வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னா அதை வச்சு அவங்க தையல் தொழிலை டெவலப் பண்ணவே முடியாது. இப்போ என்னுடைய திறமை என்ன, இப்போ 10 கஸ்டமரில் ஒரு 4 கஸ்டமராக இருந்தாலும் என் மூலிமா அந்த கஸ்டமர் வரணும். அடுத்தவங்க மூலிமா வந்தால் தையல் தொழிலை நிலச்சிருக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்கள் திறமையை கொண்டு கஸ்டமரை, நிறைய கஸ்டமரை, வாடிக்கையாளர்களை நீங்கள் பிக்கப் பண்ணினா மட்டும்தான் நம்ம தையல் தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும், சாதிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5வது விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தாங்க. இப்போ கண்டிப்பாக தையல் தொழிலில் நம்மளுடைய வருமானத்தை மட்டும் மற்றவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் தையல் தொழிலில் எவ்வளோ வருமானம் வருது, மாதம் நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க, 10,000 சம்பாதிப்பீங்களா, 20,000 அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்பாங்க. ஏன் நம்மளுடைய வருமானத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போ என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தவங்க ஒரு 1-2 பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, நான் அந்த இடத்துல போய் தாங்க துணி அதிகமாக கொடுத்தேன், அவங்களாம் வந்து அவங்க வீட்டில் வந்து வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது, நான் இப்போ அமௌண்ட் 1000 ரூபாய்க்கு தைச்சேன்னா அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் போகுது, அதனால தாங்க நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு நான் 1000 ரூபாய்க்கு தைப்பேன், ஒரு நாளைக்கு 2000க்கு தைப்பேன், ஒரு நாளைக்கு நான் 2500க்கு தைப்பேன் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்த. அவங்களாம் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கே கூட தைப்பாங்களாமே, அவங்களுக்கு என்ன குறைச்ச, அதனால தான் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்களுக்கெல்லாம் மாதம் எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அது சீசனை பொறுத்துன்னு சொல்லி இப்படி நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் கஸ்டமர் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி எனக்கு இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாமே நினச்சதெல்லாம் நம்ம ஒரு அப்பாவித்தனமாக அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. கஸ்டமர் துணி கொடுத்தாங்களா, துணியை வாங்கி நம்ம தச்சு கொடுத்தோமா அதோட நிறுத்திக்கணும். மற்ற விஷயத்தில் நம்ம மூக்க நுழைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6வது விஷயம். இந்த 6வது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். கஸ்டமர் நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா எப்பவும் நம்ம சோர்வாக இருக்க மாதிரி மட்டும் கஸ்டமர்கிட்ட காட்டவே காட்டாதீங்க. இப்போ கஸ்டமர் வாடிக்கையாளர் வராங்க அப்படின்னா அவங்க கேட்பாங்க, ஒரு சில வாடிக்கையாளர் ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸுங்க தப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் நான் 1-2 ப்ளவுஸ் தாங்க தப்பேன், எனக்கெல்லாம் கை கால் வலி அதிகமாக இருக்குங்க, எனக்கு பேக் பெயின் அதிகமாக வருங்க, நானாக மிஷினில் அதிகம் தைக்கிறதே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அடுத்த டைம் அந்த கஸ்டமர் வந்து ஒரு அர்ஜென்ட் டைமில் கூட உங்ககிட்ட வரமாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஹெல்த்து சரியில்லை, என்னால் அதிக ப்ளவுஸ் தைக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். இங்கே போனால் வந்து நமக்கு குயிக்காக கிடைக்காது, ஒரு நாளைக்கு 1-2 தானே தப்புன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு தான் பேக் பெயின் வருதுங்கிறாங்களே, அப்போ அவங்க நல்லாவே தைச்சாலும் நம்ம அவசரத்துக்கு தைச்சி கொடுப்பாங்களா, தைச்சி கொடுக்க மாட்டாங்களே, அவங்கக்கிட்ட என்னத்துக்கு போய் நம்ம துணி கொடுக்கணும். அவங்களே வந்து மற்றவங்ககிட்டயும் சொல்லுவாங்க, அந்த பொண்ணுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, அவங்களாம் தைக்கிறதெல்லாம் இப்போ நிறுத்திட்டாங்க, ஒரு நாளைக்கு 1-2 தான் தைப்பாங்களாம், அதுக்கு மேலே தைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்டையும் மற்றவங்ககிட்டையும் போய் சொல்லிடுவாங்க. அப்படி சொல்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ உங்களுக்கு வாய்ப்பும் குறையும். அது மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமராக கட்டாகிட்டே வருவாங்க. நான் உங்ககிட்ட தைச்சவங்களாம் குறைய தொடங்குவாங்க. அப்போ கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது எப்படி பேசணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் தச்சிக்கலாங்க, ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. இப்போ ஒரு 4 ப்ளவுஸ் கொடுக்குறாங்களா, ஒரு 2 அர்ஜென்ட்டாக வாங்கிக்கிங்க, 2 நான் அப்புறம் தரேங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவு நம்ம வேலையை பிக்கப் பண்ண தான் பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம உடம்பே சரியில்லைனா கூட, இப்போ என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹெல்த்தே சரியில்லாமல் கூட இருக்கும். அப்போயும் அந்த கஸ்டமர்கிட்ட அந்த முகத்தை வந்து நம்ம சோர்வாக நான் காட்டவே மாட்டேன். நம்ம ஒரு சிரித்த முகத்தோட கஸ்டமர்கிட்ட பேசும் பொழுது சிரித்த முகத்தோட ஒரு புன்னகையோட அவங்கக்கிட்ட நம்ம மனசில் நம்மளை பார்த்தாவே இவங்களால சுறுசுறுப்பாக இருக்காங்க, இவங்க தச்சு தருவாங்க அப்படின்னு கஸ்டமர் புரிஞ்சிக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய முகத்தோற்றங்கிறது அதே போல் இருக்கணும். கஸ்டமர்கிட்ட நல்லா வந்து நல்லா பேசுங்க. நல்லா பேச்சு திறமைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். பேச்சு திறமை இருந்தால் மட்டும்தான் அந்த தையல் தொழிலில் அடுத்த லெவலுக்கு நம்மளால் கண்டிப்பாக போக முடியும். நீங்கள் சோர்வாக டயர்டாக இதே போலலாம் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த டைம் உங்ககிட்ட துணிங்கிறது கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் எப்பவும் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.